உங்களுக்கு ஃபேவரட்டான சப்ஜெக்டு. அதை இன்று இப்பொழுது பேசியிருப்பவர் வந்து துணை குடியரசுத் தலைவர் பி. பரமேஸ்வரன் ஜி. கேரளாவில் தெரியும், one of the top most intellectual, ஒரு மிகச்சிறந்த தேசியவாதி. அவர்
விவேகானந்தா ராக் மெமோரியலுடைய தலைவராக இருந்தார்.
தலைவரானார். அவருடைய மறைவுக்கு பின் ஒவ்வொரு வருடமும் அவர் நினைவாக ஒரு மெமோரியல் லெக்சர் நடந்துகிட்டு இருக்கு. இந்த ஆண்டு துணை குடியரசுத் தலைவர் ஜெகதீப் தங்கர் அவர்கள் கலந்து கொண்டிருக்கிறார். அதில் அவர் பேசும் பொழுது மதமாற்றம் நடந்து கொண்டிருக்கிறது ஒரு பக்கம், அது அந்நிய பணத்தினாலே ஒரு குறிப்பிட்ட நோக்கத்தோடு திட்டமிட்டு நடத்தப்படுகிறது ஒரு பக்கம், இன்னொன்று திடீரென்று அன்ஆர்கானிக்காக சில இடங்களில் டெமோகிராஃபிக் சேஞ்ச் த்ரூ பாப்புலேஷன் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த பாப்புலேஷன் பெருகுவதற்காகவே மதமாற்றம் ஒரு பக்கமும் நடந்துகிட்டு இருக்கு. இது நாட்டுக்கு மிகப்பெரிய பேராபத்தாக முடியும். சாதாரணமாக ஒரு ஆர்கானிக்காக நடந்தால் எந்த ஒரு சிக்கலும் இல்லை. அது வந்து அதுதான் வந்து டைவர்சிட்டி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, யூனிட்டி இன் டைவர்சிட்டிங்கிறது அது நடக்கும். ஆனால் ஒரு குறிப்பிட்ட நோக்கத்தோடு ஒரு பக்கத்தில் டெமோகிராஃபிக் சேஞ்ச் நடக்கும் பொழுது அது ஒரு குறிப்பிட்ட பாப்புலேஷன் வெளியிலேருந்து இல்லீகல் இமிகிரண்ட்டாக வராங்க. அவங்க நாளைக்கு பொலிட்டிக்கல் ஸ்பியர்லையும் அவங்க அதுலேருந்து வரக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. நாடு சந்திக்க போகக்கூடிய மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இதுதான் இருக்க போகிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த செய்தியை எப்படி பார்க்குறீங்க?
ஜெகதீப் தன்கர் இதுக்கு முன்னால வெஸ்ட் பெங்காலினுடைய கவர்னர். வெஸ்ட் பெங்கால் முழுக்க இல்லீகல் இமிகிரண்ட் தான். அவர்களைத்தான் தொடர்ந்து இருந்த கம்யூனிஸ்ட் கட்சியும் அதுக்கு பிறகு இருக்கிற மமதா கட்சியும் அவர்களுக்கு ஆதார் கொடுத்து, குடியுரிமை கொடுத்து, ரேஷன் கார்டு கொடுத்து, ஓட்டர்களாக மாற்றி வைத்து ஆட்சியை தங்க வைத்துக் கொண்டிருக்கிறது. அதை அவர் பார்த்துக்கிட்டு இருக்கார்,
ஒரு நேரத்தில் இந்த இல்லீகல் இமிகிரண்ட்டை கம்யூனிஸ்ட் ஆட்சியின் போது எதிர்த்த அதே மம்தா பானர்ஜி அவர்களை வைத்தே பொழுது
பண்ணிட்டு இருக்கிறார். ஆகையினால இதை விட இன்னொரு டெஸ்டிமோனி என்று சொல்வார்கள் எல்லாம் இதுக்கு வேண்டாம்,
அவர் கண்ணால் பார்த்ததை இப்போ கருத்தாக சொல்லியிருக்கிறார்.
கருத்தாக சொல்றார். வெஸ்ட் பெங்காலினுடைய டெமோகிராஃபிக் சேஞ்ச் என்னங்கிறத நாம் பல தடவை நாம் பேசியிருக்கோம். எதை நாம் சொல்றதா இருந்தால் இப்படி சொல்லுவோம். 1905 ஒரு வங்க பிரிவினை வந்தது. அந்த பிரிவினை 1911 விளக்கப்பட்டு வங்கம் உண்டாச்சு. ஆனால் 47 அன்றைக்கு வந்து காங்கிரஸ் இல்லை. 1920 தான் காந்திய தலைமை இருக்கிறார். ஆனால் காந்திய தலைமை இல்லாத காங்கிரஸ் இருந்த காலத்தில் வங்க பிரிவினையை நாம் ஒட்டு வைக்க முடிந்தது. காந்திய தலைமையை வந்த பிறகு தேசிய பிளவைய பிரிவினையை நம்மளால் தடுக்க முடியவில்லை. அதுதான் காந்தியத்துக்கு முன்னால் உள்ள தலைமைக்கும் காந்திய தலைமைக்கும் பின்னால் உள்ள தலைமைக்கும் உள்ள வித்தியாசம்.
அதற்கு பிறகு இந்துக்கள் மீது ஜெனோசைடே நடந்ததுங்க.
ஜெனோசைடே நடந்தது. காந்தி போய் நவகாளியில் உட்கார்ந்தார். அந்த கதைக்கெல்லாம் நம்ம போக வேண்டாம். வெஸ்ட் பெங்காலில் வந்து அந்த வங்காளம் வேணுமா வேண்டாமா, எந்த பகுதி வேணும்னா ஷியாம் பிரசாத்ஜி முயற்சி பண்ணலைன்னா அந்த வங்காளம், இன்னைக்கு இருக்கிற பெங்கால் நம்ம கூட இருக்காது, இன்னைக்கு இருக்கிற பஞ்சாப் நம்ம கூட இருந்திருக்காது.
அதாவது காங்கிரஸ் கட்சிக்காரர்கள் அன்னைக்கும் சரி இன்னைக்கும் சரி இந்தியாவுக்கு நல்லது செய்யவில்லை என்பதுக்கு ஷியாம் பிரசாத் முகர்ஜி சாட்சி. இப்போ அதே நிலைமை இன்னைக்கு வெஸ்ட் பெங்காலில் நீடிக்கிறதா என்றால் நீடிக்கிறது. நம்ம அகில பாரத வித்யார்த்தி பரிஷத்தை சேர்ந்தவர்கள் வெஸ்ட் பெங்காலில் எந்த மாதிரி அட்டூழியங்கள் நடக்கிறது என்பதை ஒரு புத்தகமாகவே போட்டிருக்கிறார். அப்ப என்ன அர்த்தம்? அதெல்லாம் ஜெகதீப் தன்கர் பார்த்திருக்கிறார். இதையெல்லாம் இந்த மம்தா நடத்தி கொண்டிருக்கிறார். மம்தா நடத்துறதை இவர் பார்த்து கொண்டிருக்கிறார். இன்னைக்கு டீலிமிட்டேஷனை பற்றி நாம் பேசிகிட்டு இருக்கோம். வெஸ்ட் பெங்காலில் ஒரு தொகுதியினுடைய வாக்காளர் எண்ணிக்கை 1 கோடியை தாண்டி இருக்கு. அப்போ டீலிமிட்டேஷன் வேணுமா வேண்டாமா? ரெண்டாவது, இவர் அதை பேசிய இடம் கேரளா. ரெண்டுக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்கு. ரெண்டும் கடற்கரை மாநிலங்கள். இங்க ஜிகாத்தி வேற மாதிரி வராருன்னா கேரளாவில் உள்ள ஜிகாத்திகள் வேற மாதிரி வருகிறார்கள். கேரளானுடைய டெமோகிராஃபி மாறி இருக்கிறது. கேரளாவில் டெமோகிராஃபி மாறி இருக்கிறதுன்னா 50% கீழாக இன்னைக்கு இந்துக்கள் போய் கொண்டிருக்கிறார். அதை இன்னைக்கு பார்க்கிறார். அதனால இந்த டெமோகிராஃபிக் சேஞ்சு அங்கே வந்ததை இங்கே அப்படி தன்கர் சொல்கிறார். நடுவில் இருக்கிற நிறைய பேருக்கு அது தெரியறதில்ல. பஞ்சாபில் இன்னைக்கு அந்த பிரச்சனை வந்து கொண்டு இருக்கிறது. இது பெரிய பிரச்சனை. அதெல்லாம் நம்ம தனியாகத்தான் பேசணும். ஆகையினால இந்த மதம் மாற்றம் என்பது பெரிய ஆபத்து என்பதை ஹிந்து சமுதாயம் புரிந்து கொள்ள வேண்டிய காலம் வரணுங்கிறது தான் அவர் பேசியிருக்கிறார். நாமளும் அதுக்காகத்தான் வேலை பார்த்துட்டு இருக்கிறோம். ஆனால் அன்றைக்கு இருந்த நிலைமை மாறி இன்றைக்கு எக்கச்சக்கமான இந்துக்கள் இதை புரிந்து கொண்டிருக்கிறார்கள், பேச ஆரம்பித்திருக்கிறார்கள். அதுதான் நம்முடைய வெற்றி நிலை.